இன்று அருணகிரிநாதரை எடுத்துக்கொண்டால் தவறின் நம்பர் 1. தனக்குள் இருக்கக்கூடிய செல்வ செருக்கு கொண்டு தவறான வழிகளை அவர்கள் வாழ்க்கையை நடத்தி வந்தார். தனக்குள் இருக்கக்கூடிய பணங்கள் எல்லாம் அழிந்தது. பின் சகோதரி இவன் மேல் இருக்கக்கூடிய பாசத்தால் தன்னிடம் இருக்கக்கூடிய பொருளெல்லாம் சகோதரனை எப்படி நல்லா இருந்தா பொருள்னு கொடுக்குது. இருந்தாலும் அவனுடைய தவறான நிலைகள் வரும்போது அழுகிய சரீரமா குஷ்டரோகமே வருது. அவன் பணத்தால் ஏற்படுத்தப்பட்ட இன்பமும் அவனுக்குள் மேலோங்கி நிற்குது, இது அழியலை. ஆனால் இவன் எங்கே சென்றாலும் இவனுடைய நிலையே மாறுபட்டு வருது. ஆனால் இப்பேற்பட்ட மனிதனுக்கு கடவுள் ஓடி வந்து இறங்கி எப்படி இவர் மகானா வந்து சுத்தினார்? சிறிது நேரம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தவறிலே நம்பர் 1. அவர்கிட்ட வந்து கடவுள் பேசுகிறார் என்றால் அவனுடைய தன்மை அது நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதெல்லாம் காரணம் தன் சகோதரி இவன்பால் பிரீதியாக இருக்கின்றது. எப்படியும் தன் சகோதரனை காக்கப்பட வேண்டும். இவனுக்கு தெய்வ பக்தியே கிடையாது. ஆக கோயிலுக்கு போவான். ஆக கோயில்களுக்காக வேண்டி அந்த அரச காலங்களில் தாசிகள், கோயில் தாசிகள் என்று அங்கே வைத்திருப்பார். இவனுடைய பணசிறக்கு அந்த கோயில் தாசிகளிடங்களிலிருந்து பேரின்பம் இவன் அனுபவித்துக் கொண்டிருந்தவன் அவன். ஏன்னா கோயிலில் சேவை செய்கிறான்னா அங்கு அவர்கள் சேவை செய்வருடைய அணுகினால் அன்று மத அடிப்படையில் இவர்கள் செய்யப்படும் போது அங்கே நாம் போன உடனே அதுக்கு நமக்கு அந்த ஆண்டவன் அருளே கிடைக்கும் என்று இப்படி ஒரு மூட நம்பிக்கை இன்றும் கூட சிலர் உண்டு, கேரளாவில் உண்டு. மதத்தின் அடிப்படையிலும் பக்தியின் நிலைகளும் அவர்கள் குறிப்பிட்ட நிலைகள் தான் அங்கு இயங்குகின்றது. இப்பேற்பட்ட அருணகிரிநாதருக்கு தன் சகோதரி இவனை எப்படியும் நல்வழியில் காக்க வேண்டும் என்று தன் உயர்ந்த எண்ணங்களை தனக்குள் பதிகின்றார். நமது நாட்டிலும் இப்ப இயேசு கிறிஸ்துக்கு எப்படி தாய் தன்னுடைய உணர்வின் தன்னை எடுத்துக்கொண்டதோ அது கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு வளர்ந்தது. ஆனால் இங்கே அருணகிரிநாதரை காக்க தன் சகோதரி, அது திருமணம் இல்லை, இவர்களுக்கு தாய் தந்தையும் இல்லை, சொத்துகள் ஏராளமாக இருந்தது. தன் சகோதரனுடன் ஒன்றி வாழ்ந்து திருமணம் இல்லையினாலும் என் சகோதரன் உயர்ந்த நிலையை பெற வேண்டும் என்று இவன் தவறான வழிகளிலிருந்து அவன் மீள வேண்டும் என்ற ஏக்கத்தை அதிகமாக சேர்க்கின்றது. ஆக அன்று பக்தி மார்க்கத்தில் இதை போன்ற பல சித்துகளும் ஞானிகளும் நம் நாட்டில் உண்டு. அந்த ஞானிகளெல்லாம் வேண்டி அதே சமயத்தில் தான் வேண்டிய தெய்வங்கள் ஏதோ மதம் காட்டிய அடிப்படை அந்த தெய்வங்களையும் அந்த தெய்வத்தை அருள் பெற்ற ஞானிகள் அருள்கள் பெற வேண்டும் என்ற ஏக்கத்தை மேலோங்கி செலுத்துகின்றது. அந்த உணர்வின் தன்மை கொண்டு தன் சகோதரனை காக்க வேண்டும் என்று எண்ணுகின்றது. அவனோ சிறிதளவும் அவன் எண்ணத்தில் பதியவே இல்லை. ஆக சகோதரனுடைய பாசத்தால் எண்ணி ஏக்கத்தால் தன் உயர்ந்த உணர்வின் தன்மை இயங்குகின்றது. அந்த உணர்வின் ஆற்றலே இந்த அருணகிரிநாதனுடைய சகோதரன் உடல்களில் இது பெருகுகின்றது.
ஆக தன் சகோதரன் மேல் இருக்கக்கூடிய பாசத்தால் தன் சொத்தெல்லாம் இழந்து விடுகின்றது. கூலி வேலை செய்து அது தன் ஜீவனத்தை நடத்துகின்றது. இருப்பினும் இவனின் செய்கையால் இவன் சென்றடைந்த நட்பு கொண்ட அனைவரும் இவனை வெறுக்கும் நிலை வருகின்றது. அவன் இவன் கொண்ட இச்சையின் நிலைகள் தணியவில்லை. அவன் ஏக்கத்தால் அவனுடைய உணர்வுகள் உயர்ந்தோங்கி தன் சகோதரியிடம் வருகின்றான். என்னை கேவலமாக பேசிவிட்டால் அவர்கள் பணத்தை தான் மதித்தால் எவ்வளவு பணத்தை கொட்டினேன், அவர்கள் என்னை மதிக்கவில்லை. ஆக எனக்கு இப்போது பணம் வேண்டுகின்ற, நான் எங்கடா போவேன், பணம் இல்லையே, எல்லாத்தையும் உனக்காக கொடுத்து விட்டேனே, என்னிடம் எதுவும் இல்லை, நான் கூலி வேலை இல்லை செய்து நான் சாப்பிடுறேன், நான் பணத்துக்கு எங்கே போவேன் அப்படின்னு சொல்லி பல புத்திமதிகளை சொல்லுகின்றது. இருந்தாலும் அவன் கேட்பதில்லை. அவனுக்கு மற்றவை தெரியாது. தன்னுடைய உணர்வு என்ன, பணத்தை கொடுக்க வேண்டும், சுகத்தை அனுப்ப வேண்டியது என்றே தவிர அவனுக்கு தெரியாது. ஆனால் சகோதரியோ இப்போது வேண்டுகின்றார். சகல அதாவது நம்ம ஞானிகள் எதுவோ அதையெல்லாம் வேண்டி தனக்குள் அந்த சக்தியை வளர்த்துக் கொள்ளுகின்றார். இந்த வளர்ந்த நிலைகள் கொண்டு கடைசியில் இவன் சொன்னதை கேட்கவில்லை என்ற உடனே இவன் வற்புறுத்துகின்றான், எனக்கு எப்படியும் எங்கேயாவது கடனை வாங்கி கொடு என்று. நான் என்னிடம் நான் கூலி வேலை செய்கின்றேனே, நான் எங்கே போய் கடன் வாங்குவது என்று அது சகோதரனுக்கு சொல்லி பார்க்கின்றது. முடியவில்லை. உனக்கு இன்பந்தானே தேவை, என்னையே அனுபவித்துக் கொள் என்று சகோதரி சொல்லுகின்றார். அப்போதுதான் அந்த நினைவு வந்த பின் அவன் சிந்தனையே திரும்புகின்றது. திரும்புவதற்கு முன் அந்த சகோதரன் மேல் இருக்கக்கூடிய அவனுடைய எண்ணத்தை ஏங்கி மாரடைப்பால் அது உடனே மரணம் அடைகின்றது. ஆக அந்த சகோதரனை எண்ணி இந்த ஆன்மா வெளியே சென்ற பின் அந்த சகோதரன் உடலுக்குள்ளேயே புகுந்து விடுகின்றது. ஆக தன்னை காத்து வந்த யாருமே அருகில் இல்லை. அப்போதான் தன் சகோதரியை எண்ணி ஏங்குகின்றான். தன்னுடைய தவறை திரும்பி பார்க்கின்றான். அப்போதான் இனி இந்த உடலில் வாழ்வதில் பயனில்லை, என்னை காத்து வந்த சகோதரியை போய்விட்டது என்ற உணர்வின் வேக்கையில் கொண்டு இவன் தன்னுடைய கோபுரத்தின் மேலே ஏறி தன்னுடைய உடலை அழித்துக் கொள்ள எண்ணுகின்றான். என்னும் தருணத்தில் அவன் ஏங்குகின்றான். இந்த மனித வாழ்க்கையில் செய்த தவறுகள் இதிலே மறைந்து அடுத்த ஜென்மமாவது என்னில் புனிதம் பெறும் சக்தியாக பெற வேண்டும் என்ற நிலையில் இந்த உடலில் நான் செய்த பாபம் இந்த உடலோடு போகட்டும், இனி இந்த உடலை விட்டு நான் அகன்ற பின் நான் இனி பெரும் பாக்கியவானா நான் பிறக்க வேண்டும், தீமைகள் இல்லாதவனா நான் பிறக்க வேண்டும் என்ற எண்ணத்தை ஏங்கி வானை நோக்கி ஏகுகின்றான். அப்போதுதான் அவனுக்குள் வந்த சகோதரின் பாசம், சகோதரன் மேல் இருந்த பாசத்தின் உயிரான்மா இவனுக்குள் சென்று அது எந்தெந்த மகான்களை வேண்டி வணங்கியதோ இவன் உடலுக்குள் சென்று இந்த உணர்வின் வேக்கி கூட்டி அந்த மகான்கள் வெளியிட்ட உணர்வுகள் இவனுக்குள் நின்று அவனை நுகரச் செய்து உணர்வின் தன்மை தனக்குள் வந்த பின் இந்த உடலை அழித்திடும் நினைவுகள் அவன் இழந்து, ஆக அவனை அறியாதே நாத விந்துகள் ஆதி நமோ நமா என்று மரணமடை அந்த உடலை அழித்திட எண்ணம் கொண்ட இந்த உணர்வுகள் அங்கே மறைந்து அந்த தாய் அந்த சகோதரி தன் உடலுக்குள் புகுந்து அதை வேண்டி உணர்வின் சக்தி வாய்ந்த உணர்வுகள் அங்கே புகுந்தது. அது செயல்பட்டது. அப்போதுதான் நாத விந்துகள் ஆதி நமோ நம என்று அவன் பாடலையை பாடுகின்றான். ஆக நாம் எதை எடுக்கின்றோமோ அந்த உணர்வின் நாதங்களாக அந்த உணர்வின் தன்மை தன் உடலிலே எடுத்துக்கொண்டோமோ அதை நமோ நம இதை போன்ற நமக்குள் சேர்ந்தது. அந்த விந்துகள் எதுவோ அந்த உணர்வின் செயலாக தான் அது இயக்கும். நான் எதையெல்லாம் எடுத்துக்கொண்டனோ அந்த உணர்வின் செயலை எனக்குள் அது விந்தாக இருந்து என்னை செயல்படுத்துகின்றது. ஏனென்றால் இவனின் தாயின் கருவிலே இருக்கப்படும் போது அந்த தாயால் எடுக்கப்பட்ட அந்த உணர்வுகள் இவனின் நிலைகளிலே அங்கு பதிய செய்தது. அதான் அவனில் மறைந்த உணர்வின் தன்மை கொண்டு நாத விந்துகள் ஆதி தன் கருவிலே இருக்கப்படும் போது தன்னை அறியாத உணர்வின் வித்து எனக்குள் பட்டு அதனின் செயலாக இயங்கியது. இப்படி பல கோடி பின் வந்த நிலைகள் என்று அவன் கருவின் பூர்வத்தில் விளைந்த உணர்வின் அவன் அறிய முடிகின்றது. இதெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அருணகிரிநாதரை பற்றி நாம் பாடலை பாடிவிட்டு புகழ்ந்து பாடிவிட்டால் அவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும் என்றால் கிடைக்காது. அவன் கற்ற இந்த உணர்வின் தன்மையை அவன் சகோதரி எவ்வாறு அவனுக்குள் விளைய வைத்த நிலை இங்கே வந்தது. இங்கே இயேசுநாதரோ இந்த உயர்ந்த உணர்வின் தன்மை கொண்டு தாய் தன் கருவில் இருக்கும்போது வந்தது. ஆனால் இவனுடைய செய்தியோ இவனுடைய தாய் கருவில் இருக்கும்போது அங்கே மற்றவர்களை எண்ணி ஏங்கி அந்த உணர்வின் தன்மை அங்கே தாய் கருவிலே இருக்கும்போது இவன் உடலிலே விளைந்து ரெண்டுக்கும் பார்த்துக் கொள்ள வேண்டும். அதைதான் அவன் எழுதுகின்றான். ஆனால் அதையே சகோதரி இருக்கும்போது பாசத்தால் பந்தத்தால் அந்த உயர்ந்த நோக்கினை கொண்டு அது இருந்தது. அதனின் உடலில் இந்த உணர்வுகள் வளைந்தது. சகோதரனை காத்திட வேண்டும் என்று தன் ஒன்றிய உணர்வு கொண்டு அங்கே செல்லுகின்றது. இந்த உணர்வின் தன்மையை இங்கே வெளியிருந்து காத்திட்ட உணர்வு அவன் உடலுக்குள் சென்றே காக்கின்றது. இது நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்றால் நம்முடைய காரியங்களை தெளிவாக எடுத்துக் கொடுத்துள்ளார்கள். ஆகையினால இங்கே கருவிலே விளைந்த இவனுடைய செய்கை இது, இங்கே கருவிலே விளைந்த இந்த உணர்வு இங்கே. ஆக தாயின் உடை அதந்து சகோதரன் உணர்வின் விளைந்த உணர்வு இவனுடைய உடலுக்குள் செல்லிருந்து இவன் அறியாதையை சில செயல்களை செய்கின்றான். இன்று மேல மருவத்தார் எடுத்துக்கிட்டாலும் இதை போன்றுதான் அவர்கள் உணர்வின் தன்மைகளை மற்றொரு மந்திர ஒளிகள் செய்த உணர்வுகள் இவர் இயக்கத்தின் அலைகுள் சிக்கப்பட்டது. ஆனால் அதை தாயின் கருவில் இருக்கும்போது பல மந்திரங்கள் செயல்பட்ட இந்த உணர்வு இங்கே கருவிலே படுகின்றது. அதன் தொடர் வரிசை இங்கே எண்ணங்களில் வருகின்றது. பல மந்திர ஒளிகளை கத்திடும் நிலையும் இந்த மீடியம் என்ற நிலைகள் வைத்து அவர் பார்க்கின்றார். அந்த மீடியத்துக்குள் சிக்கியதான் இன்னொரு ஆன்மா.
இங்கு அவர் அறியாத அற்புதங்கள் செய்வது. நான் யாரையும் தவறு செல்லவில்லை, தவறாக சொல்ல வேண்டும் என்று இல்லை. இயற்கையின் உணர்வின் இயக்கங்கள் எவ்வாறு இயக்கிறது என்று தன்னை உணர்ந்து கொண்டால் போதும். ஆக மனிதனின் வாழ்க்கை இதை கடந்து சென்றால் நாம் எங்கே நமது எல்லை? ஆக உயிர் ஒளியானது உணர்வை கொண்டு உடலாக்கியது, உடலில் கொண்டு இருளை நீக்கும் ஒளியின் தன்மை பெற்றது. கார்த்திகேயா ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு நம்மில் அறியாது வந்த தீமைகள் அகற்றி உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக நிலை கொள்வதே அது. ஆகவே நாம் இந்த தெய்வம் செய்யும் அந்த தெய்வம் செய்யும் என்பது நமக்குள் எண்ணி உயர்ந்த குணங்களே நமக்குள் தெய்வமாக அந்த உணர்வாக நம்மளை செயலாக்கும். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எதையெல்லாம் எண்ணுகின்றோமோ இந்த உணர்வின் தன்மை உயிர் இயக்குகின்றது. அது ஈசனாக இருந்து அதன் உணர்வு நாம் எண்ணிய நிலையும் நமக்குள் இருக்கும் ரெண்டரை கலக்கின்றது. அது பிரம்மமாக நமக்குள் உடலாக சிருஷ்டிக்கின்றது. இந்த உயிருடன் இயக்கப்படும் அதன் தொடர் வரிசை எக்குணமோ அதை இயக்கி அதனின் நிலைகள் கொண்டு இங்கே வளர்க்கின்றது நமது உயிர். ஆகவே நாம் பிழை செய்யவில்லை என்றாலும் பிழை செய்வோனை உற்று பார்த்தால் அந்த உணர்வின் சக்தி நமக்குள் இயக்கப்பட்டு அறியச் செய்கின்றது. அறிந்த உணர்வை உடலுடன் ஒன்றி விடுகின்றது. ஒன்றிய நிலைகள் கொண்டு உயிரின் இயக்கத்தால் நம் அறிவால் அறியச் செய்யும் அதன் அதன் அறிவை அது இயக்குகின்றது. இந்த வேப்ப மரம் எவ்வாறு தன்னுடைய கசப்பின் அறிவால் தனது மனத்தை நுகர்ந்து அது வளர்கின்றது. தன் மனத்தால் அது தன்னை பாதுகாத்துக் கொள்ளுகின்றது. ரோஜாப்பும் தன் நறுமணத்தால் தன்னை பாதுகாத்துக் கொள்ளுகின்றது. தன் உணர்வால் தன் சத்தை எடுத்துக் கொள்ளுகின்றது. இதை போல்தான் நாம் எத்தனை கோடி மனங்களை நாம் நுகர்ந்தாலும் எத்தனை கோடி குணங்கள் இருந்தாலும் அறியச் செய்யும் நமது உயிர். அது மீண்டும் ஜீவ அணுவாக மாற்றிவிடும் நமது உயிர். ஆக நம் உயிரின் தன்மை உணர்வின் தன்மை உடலாக்கப்படும் போது ஓ என்று ஜீவனாக்கின்ற உயிர். ஆக அதே சமயம் நம் உடலாக அது இயக்கப்படும் ஓ என்று ஜீவனாக இயங்கிக் கொண்டிருக்கும் அதன் தொடர் வரிசையில். இதை நாம் தெரிந்து கொள்வது மிகவும் நலம். ஏனென்றால் நான் படிக்காத மூடன் பேசுகின்றேன். ஆனால் இயக்க உணர்வின் அளவை என் குரு காட்டிய அந்த உணர்வு கொண்டு அதை நாம் அறியும் ஆற்றலை பெற்றேன். நான் படித்து பேசவில்லை, ஆக அனுபவப்பட்டு பேசுகின்றேன். எமது குருநாதர் எனக்குள் இருக்கும் உணர்வின் இயக்கங்கள் எவ்வாறு என்று உணர்த்தினார். அது ஒவ்வொரு உணர்வும் உன்னை எவ்வாறு இயக்குகிறது என்று நீ அறிந்து பார் என்று தனித்து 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 பிரித்து காட்டினார். ஆகவே ஒவ்வொரு உணர்வின் தன்மை நுகரும் ஆற்றல் எவ்வாறு உனக்குள் நுகர வருகின்றது, நுகர்ந்த பின் அந்த உணர்வின் அந்த குணங்கள் உனக்குள் ஜீவன் எவ்வாறு பெறுகின்றது, அந்த உணர்வால் உன்னை எப்படி இயக்குகின்றது என்ற இந்த தெளிந்த மனதை எமது குருநாதர் அனுபவபூர்வமாக அவரின் உணர்வின் வலுகொண்டு எப்படி இங்கே அருணகிரிநாதர் சகோதரி தனக்குள் உயர்ந்த ஒளியின் தன்மை வளர்த்துக் கொண்டது. இந்த உணர்வின் தன்மை தனக்குள் எண்ணி அந்த சகோதரன் உடலுக்குள் சென்று இந்த உணர்வை இயக்கியது. ஆனால் எனது குருநாதரும் அவர் உடலில் இருக்கப்படும் போது அவருக்குள் கற்றுணர்ந்த உயர்ந்த உணர்வை பதிவு செய்தார். அது நினைவுகொண்டு எடுக்கும்படி சொன்னார்.
ஆகவே அதனின் துணை கொண்டு அதை எடுக்கும் வளர்ச்சி நன்மை பற்றேன். இந்த உடலை விட்டு இந்த அகன்ற பின் எனக்கு நீ செய்ய வேண்டிய கடமைகள் இதுதான் என்று சொன்னார். ஆக இந்த உடலை விட்டு சென்ற பின் என் இந்த புவியின் ஈர்ப்புக்குள் வராது அந்த அருள் ஞானத்தின் உணர்வு எனக்குள் வளர்த்துக் கொண்டது உந்து விஷி தேவை. அதன் உணர்வின் தன்மை கொண்டு என்னை விண்டிலே வளர்ந்து விண்ணிலே வீசு. அந்த உணர்வின் துணை கொண்ட உடல் பெறும் நிலையில் இதை அகன்று சென்றால்தான் கருக முடியும். அந்த ஒளியின் சுடருடன் நான் சுழல முடியும். அந்த அறிவான ஞானத்தின் உணர்வின் தன்மை எனக்குள் வளர்த்தாலும் அந்த உணர்வின் தன்மை கொண்டு இங்கே பிரிவடைந்து பேசலாம். தன்னிச்சையாக விண் செல்லும் நிலை எவருக்கும் இல்லை. ஆக உறுதுணை கொண்ட உணர்வின் தன்மை கொண்டு வலுகொண்ட பல நிலைகள் ஒரு நூலால் ஒரு கயிறை வைத்து ஒரு நூலினுடைய நிலைகள் நாம் ஒரு பொருளை தூக்க வேண்டும் என்றால் அது தூக்குவது கடினம். ஆனால் அதை பல நூலாக பிரிக்கப்படும் போது அந்த பொருளை தூக்கும் சக்தி வருகின்றது. இதைப் போலதான் இந்த உணர்வின் ஒன்றிய நிலைகள் எங்கே வருகின்றதோ அந்த வலுவின் உணர்வு கொண்டு இந்த வலுகொண்ட உணர்வால் என்னை உந்து விசையால் உந்தித் தள்ள வேண்டும். பின் அங்கே சென்ற பின் இந்த உடல் பின் உணர்வின் தன்மை கருகும் எல்லை அதுதான். அங்க கருகிய உணர்வுண்டு அங்கு நுகர்ந்த உணர்வு ஒளியாக மாற்றும் அந்த ஒளியின் சுடரேதான் என்றும் நிலை கொண்டிருக்கும். ஆக இங்கே புவியின் வந்தால் இந்த உணர்வின் தன்மை இங்கே மாய்க்கும். ஆக நஞ்சினை வென்ற உணர்வின் அலைகளுக்குள் செல்லும் போது நஞ்சை வென்றிடும் உணர்வை நான் பெற முடியும். நஞ்சை இந்த வாழ்க்கையில் வென்றாலும் வென்றிடும் உணர்வு பெற்றாலும் இதை கடந்து செல்லும் ஈர்ப்பு எனக்கில்லை. ஆக கடந்து செல்லும் நிலைகள் இந்த ஒற்ற நிலைகள் இங்கே இயக்கப்படும் போதுதான் விண் செல்ல முடியும் என்ற நிலைகள் கொண்டு அவர் ஆன்மா வெளியே செல்லும் போதுதான் அவர் கற்றுணர்ந்த உணர்வின் தன்மை கொண்டு அதற்கென்ற என்னென்ன பக்குவத்தை செய்தாரோ அதை பக்குவப்படுத்தி அவர் வழியில் அவரை விண் செலுத்திய பின் தான் விண்ணின் ஆற்றலை நான் பருகும் வருகின்றது. அவர் விண்ணின் ஆற்றலை எனக்குள் பதிவு செய்திருந்தாலும் நினைகொண்டு எடுக்கும் சக்தி ஆனால் எடுப்பதற்கு திறன் இல்லை. ஆக பதிவு செய்த உணர்வின் தன்மை கொண்டாலும் அதை எடுப்பதற்குண்டான தகுதி இல்லை. ஏனென்றால் அந்த தகுதி பெறும் நிலை வர வேண்டும் என்றால் என் குருவின் இயல்பான நிலைகள் கொண்டு அவர் உணர்த்து உணர்வின் வழியே அலைகள் நிலை கொண்டு இருக்க அவரை அவர் காட்டிய வழிகளில் விண் செலுத்தினேன். பின் அதனின் உணர்வின் துணை கொண்டுதான் என்னுடைய தொடர்பும் அங்கே அவருடைய தொடர்பும் வருகின்றது. அதன் விண்வெளி தொடர்கொண்டுதான் இங்கே வரப்படும் போது இந்த புவியின் நிலையில் வரக்கூடிய தீமைகளை அகற்ற முடிகின்றது. பின் உங்களையும் அந்த உணர்வின் தன்மை பதிவு செய்ய முடிகின்றது. உங்களில் விளைந்த தீமைகள் என்னை நாடா நிலைகள் நான் தப்பித்துக் கொள்ள முடிகின்றது. இல்லை என்றால் முடியவே முடியாது. வரி இல்லாதபடி நாம் எதையும் செய்ய முடியாது. இன்று நாம் ரோட்டிலே செல்லப்படும் போது அக்கறையில் பேரானந்தப்படும் நிலைகள் அங்கே இருக்கின்றது. அதே நிலையில் நாம் நடந்தோம் என்றால் குறுக்க வரும் பஸ்ஸையோ மற்றதை நாம் திரும்பி பார்க்காமல் போய்விட்டால் அந்த ஆனந்தம் பெறுவதும் தட்டி எறிந்துவிடும். நமது வாழ்க்கையில் என்று ஒன்று குறிக்கோள் இருந்தாலும் எடைமறுக்கும் நிலைகளிலிருந்து உற்று பார்த்து இதனின்று விலகி சென்றால்தான் நாம் அதை அடைய முடியுமே தவிர நான் இதை பெறுவேன் என்ற நிலையில் செல்வதற்கு முன் தன்னை காத்துள்ள உணர்வுகள், எதிர்மறைகள் தன்னை தாக்கிடாத நிலைகள் நாம் அந்த உண்மை உணர்வின் தன்மை விட வேண்டும். காகம் தனக்காக வேண்டி இரை எடுத்தாலும் தன் இனத்தை கூப்பிடும். ஆனால் அது வந்தவுடன் அதனுடன் சண்டை போடும். இருப்பினும் தான் இந்த இரையை எடுப்பதற்கு முன் மற்றவர்கள் தன்னை தாக்குவார் அந்த பலமுறை ஒன்று எடுத்து கீழே போட்டு பலமுறை திரும்பி பார்க்கும். பலமுறை தன்னுடைய இன கூட்டத்தை சேர்க்கும். இதனுடைய உட்பொருள் என்னென்றால் தன் கூட்டமாக அமைந்துவிடும். பின் இதனுடைய நடு மத்தியில் இருக்கும் ஒன்று கூட்டும் வந்தவுடனே இதை அழைத்தான் அதோட சண்டைக்கு போகும் பார்க்கலாம். அதே சமயத்தில் கூட்டம் மத்தியிலிருந்து தனக்குள் எரை எடுத்து தான் உணவாக உட்கொள்ளும் நிலை என்ற எதிரிகளை திரும்பி திரும்பி பார்க்கும், தன் ஆபத்திலிருந்து காத்துக்கொள்ள. இதை போன்ற அந்த காகத்தின் உணர்வின் தன்மை நாம் இருக்கும்போது அதில் விளைந்த ஞானம்தான் மனிதனின் நிலைகளிலும் வருகின்றது. ஆக காலத்தால் நாம் ஆசை என்ற நிலையில் இந்த இச்சை என்ற நிலைகள் அதிகரிக்கப்படும் போது காகையின் உடலில் இருக்கும்போது எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை காலத்தால் இந்த இச்சை மனிதனான பின் இது மறைந்து விடுகிறது. நாம் காகமாக பிறந்து வந்தவர்கள் தான் நாம். சில சிந்தித்து பார்க்கணும். அதனுடைய நிலைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிலைகளிலும் ஒவ்வொரு உயிரினங்களும் தனக்குள் மற்றதை மீட்டிடும் உணர்வை தனக்குள் வளர்த்துக் கொண்டது. இப்படித்தான் அதற்குள் உறைந்து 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 தாம் மனிதனாகி மனிதன் நிலைகளிலிருந்து எத்தகைய தீமையிலிருந்து விடுபடும் ஆறாவது அறிவின் தன்மை நமக்குள் வருகின்றது. இதை நாம் சீராக பயன்படுத்தவில்லை என்றால் இந்த ஆன்மாவை நஞ்சாகிவிட்டால் நஞ்சின் சுவாசமே நமக்குள்ளும், நஞ்சின் செயலே நமக்குள்ளும், நஞ்சின் உணர்வே நமக்குள் விளையும். தப்பு செய்ய வேண்டாம். ஒருத்தர் மோசமான நிலைகள் அங்கு சாபமிடுகிறான், மோசமான செயல்களை செய்கின்றான் என்று கண்ணுற்று பார்த்தவுடனே அது கவர்கின்றது, அவனை படம் எடுக்கின்றது நமது கண். அந்த உணர்வலையை நமக்குள் ஆன்மாவாக சேர்க்கின்றது. ஆன்மாவான பின் இங்கிருந்து தான் மூக்கு சுவாசிக்கும். நீங்க ரைஸ் மில்லில் வச்சால் அது போடுற பொருளை போட்ட உடனே நிச்சயம் கொஞ்சம் கொஞ்சமா இறங்கும். அரிசி இதாகும். அரிசி அதிகமாக அந்த நெல்லை அதிகமாகிவிட்டால் அரிசி தோலை சரியாக விரிக்காது. இதை போன்றதான் நாம் எடுத்துக்கொண்ட உணர்வின் வேகம் பிறருடைய நஞ்சு கலந்த உணர்வு நமக்குள் வந்துவிட்டால் நாம் சுவாசித்த பின் நல்ல உணர்வின் செயலே இருக்காது. ஆகவே நமக்குள் சேமிப்பு கிடங்காத நமது ஆன்மாவாகின்றது. பின் சிறுக சிறுக உணர்ந்த பின் எது முன்னணியில் போது அப்போதைக்கு அப்ப அந்த மனங்கள் எனக்கு ஒரே மனசு வரமாட்டேங்குது, கான்சலேஷன் இங்கிலீஷில் கான்சலேஷன் என்னால் பண்ண முடியலன்னு ஒரே வரியில் சொல்லிவிடுவாங்க. ஆக நீங்க இப்படியெல்லாம் செய்தால் இந்த மாதிரி வழி வரலாம் என்று சொல்லலாம். இதன் வழியில் பெற முடியாது. நீங்க என்னதான் இருந்தாலும் கையிலே உள்ளுக்க நல்ல மனசு இருக்குது, உடல்ல நல்ல வாசனை இருக்கு, மேல முலாம் பூசியாச்சுன்னா என்ன பண்ணும்? எப்படி மோந்து பார்த்தாலும் இந்த வாசனை வரதான் செய்யும். இயக்குவதோ மற்ற அதை இயக்குகின்றோம்.
வைத்துக் கொள்வோம். அந்த படித்து உணர்ந்த உணர்வுகள் நாம் நினைவுடன் சேர்த்து அது இயக்கமாகி உணர்வின் செல்லாக பதிவு செய்து விடுகின்றோம். ஆக இவை இவையுடன் கலந்தால் இன்னது என்ற நிலைகள் எண்ணிப்பின் அந்த உணர்வின் தன்மை நமக்குள் பதிவாகி நினைவுகொள்ளும் போது இவை இவைதான் என்று நாம் அறிந்து அதை இயக்குகின்றோம், மாற்றுகின்றோம். அதே சமயத்தில் இவை இவையுடன் சேர்ந்தால் இது குற்றம் என்ற உணர்வின் தன்மை கலந்து நமக்குள் பதிவாகின்றது. ஆக அது நினைவுறப்படும் போதுதான் இவை இவை குற்றமாக இயங்குகிறது என்று எந்திரத்தை இயக்குவதும் மற்ற நிலை வருகின்றது. விஞ்ஞான அறிவு கொண்டு ஒரு தாவர இனத்தின் சத்தினை உணர்ந்து இந்த உணர்வின் சக்தி இவை இவையுடன் சேர்த்தால் இந்த உணர்வின் செடி இவ்வாறு வளைகின்றது. ஆனால் பல செடியின் தன்மை இன்னென்ன நிலைகள் இது நிலைகள் கொண்டது. இந்த உணர்வின் தன்மை நாம் நினைவு கொண்டு கலக்கின்றோம். இந்த உணர்வின் செல்லாக நாம் பதிவு வைத்துக் கொள்கின்றோம். இதை இவையுடன் இதை சேர்த்தால் இந்த மருந்து கொடுத்தால் நல்லது என்று வைத்துக் கொள்ளும். இவையெல்லாம் பதிவு. ஆகவே இவை நாம் எதை எண்ணுகின்றோமோ இது உயிர் நமக்குள் இயக்கி இந்த உணர்வின் தன்மையை தான் பதிவாக்குகின்றது. ஆனாலும் இதில் நாம் விஞ்ஞான அறிவின் தன்மை அதிகரிக்கப்படும் போது இந்த உணர்வு வந்துவிடும். விஞ்ஞானத்தில் மிக கெட்டிக்காரர் ஆவார். அதே சமயத்தில் குடும்பத்தில் தன் சகோதரியோ சகோதரனோ மற்றவர்களோ குறையான நிலைகளிலிருந்து தொல்லைகள் கொடுக்கிறார் என்றால் இந்த விஞ்ஞான அறிவு இங்கே ஊட கலந்துடும். அப்புறம் இவர் விஞ்ஞான அறிவு போனார்னா ஏன்னா இதெல்லாம் நஞ்சு. பாசத்தால் உணர்ந்த உணர்வுகள் ஆன்மாவில் கலக்கப்படும் போது அறிவு ஞானம் இங்கே குன்றதான் செய்யும். ஏனென்றால் நாம் உயர்ந்த நிலைகள் செய்தாலும் இந்த உணர்வின் ஆன்மாவில் கலந்த பின் இது உணர்வு கலந்து இது எடை மறிக்கதான் செய்யும். நான் சிந்தித்து பார்க்கிறேன், வீட்டில் கொஞ்சம் நல்லா சந்தோஷமா இருந்தால் நல்லா இருப்பாங்க. கொஞ்சோண்டு சங்கடமாகி போச்சுன்னா சிந்திக்கிற நிலையை இழந்துருவாங்க. அதிலிருந்து பார்த்தேன் என் குடும்பத்தில் எப்ப பார்த்தாலும் கஷ்டமா இருக்கு. இந்த உணர்வே ஜாஸ்தி வளர்த்துரும். அடிக்கடி பகமை உணர்வு வரும். ஆக வேதனை என்ற நிலைகள் வரும். சிந்திக்கும் தன்மை இழக்கும். இந்த வேதனை என்ற நஞ்சு வளரும், நோயாக விளையும். ஆக இந்த உணர்வின் தன்மை நல்ல குணங்களை செயலற்றதாக மாற்றி இதனுடைய நிலைகள் வீழ்த்திக் கொண்டிருக்கும். தப்பு யாரும் செய்யலை. ஆனால் இதை போன்ற நிலைகளை தொலைக்க வேண்டும் அல்லவா? அதை செய்தோமா? இல்லை. இதை போன்ற மனிதனின் வாழ்க்கையில் நம்மை எறியாமலேயே சில நிலைகள் வந்துவிடும். இதில் பலவீனமான நிலைகள் அடைந்த பின் அதே சமயத்தில் நண்பரோ மற்றவர்களோ யாராவது அதை இவங்க இருக்கிற நிலையை கண்டு அவங்க உயர்ந்து பேசினால் போதும், இவர் கேவலமா பேசுற மாதிரி தெரியும். நான் இருக்கிற நிலைக்கு இவங்க என்னை சுட்டி காட்டுறாங்க பாரு, இப்ப எல்லாம் இருந்தா நல்லா இருக்குங்கன்னா கேவலமா பேசுறதாக இருக்கு. நான் அப்ப திருப்பி என்ன செய்வாங்க, நான் இருக்கிற நிலையை கண்டு உன்னை கேவலமா பேசுறதுக்காகி போச்சா அப்படின்னு அழுதுகிட்டே பதில் சொல்வாங்க. ஒரு நல்ல வழியை சொன்னால் இது ஏற்றுக்கொள்ள வராது. ஆக அதே சமயத்தில் ஏற்றுக்கொள்ளாரும் போது நான் ஒன்றும் சொல்லலையானாலும் கூட இது சொல்ல சொல்ல இந்த உடல் வெறுப்பாகி அவர் மேல வெறுப்பின் தன்மை அதிகமாக பார், நாம் போன போக்கில் இந்த மாதிரி என்னை கேவலமா பேசுறாங்களே அப்படின்னு கடைசி நிமிஷத்தில் நோயின் தன்மை முதலப்படும் போது அந்த எண்ணம் வந்தால் இவங்க பேசின உடல்ல இந்த ஆன்மா வெளியில போனோம்னா அவங்க உடல்ல முன்னணியில வச்சு உடலுக்குள்ள புகுந்துக்கிடும்.
எப்படி மான் புலியின் உணர்வுக்குள் வந்ததோ இதே போலதான் மனிதனுடைய சந்தர்ப்பங்கள் தன் இனத்துக்குள்ளே போகும் நல்ல தன் பலவீனமாக இருக்கும்போது உயர்ந்த குணங்களை சொன்னாலும் இந்த உணர்வுகள் எதிர்நிலை ஆகிவிட்டால் இந்த உணர்வின் தன்மை கொண்டு அவங்க நினைவு அதிகமாகிவிடும், பகமை கொண்டு. ஆக அந்த உணர்வின் வலிமை கொண்ட பின் இந்த உடலை விட்டு இந்த ஆன்மா சென்ற பின் அவங்க உடலுக்குள் சென்று இந்த நோயின் தன்மையை உருவாக்கும். அவங்கள் அறியாதபடி இப்படித்தான் மனிதன் மனிதனுக்குள் சென்றுதான் மனிதனின் நிலைகள் மனிதனாக பிறக்க வேண்டும். இதை போல நம்மை அறியாது புழுவிலிருந்து மனிதனாக வரவரையிலும் எத்தனையோ கோடி இன்னல்களை கடந்து நாம் இன்று மனிதனாக இன்னலை நீக்கி அந்த இன்னல்கள் தன்னை வருகாத அணுகாத அதை நீக்கி நாம் உயர்வு நிலைகள் மனிதன் உயிருடன் ஒன்று ஒளியின் சரீரமாக பெற்ற இந்த ஆறாவது அழிவை நாம் இழந்துவிட்டால், ஏனென்றால் பல கோடி சரீரங்களை தன்னை காத்திரும் உணர்வு விளைந்து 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 இன்று மனிதனாகி இருக்கின்றது. இன்று நமது சாஸ்திர விதிகளில் கடவுளின் அவதாரம் வராக அவதாரம் என்று காட்டுவார்கள். ஆக பன்றி தலையை போட்டு மனிதனுடைய உடலை போட்டு காட்டியிருப்பார்கள். இன்னைக்கு பன்றியை பார்த்தா நாம் அறிவுறுப்பா எண்ணுவோம். ஆனால் பன்றி என்ன செய்கின்றது? ஒரு குழந்தை மரமா பேண்டு விட்டால் நாத்தம் அதிகமா இருக்கின்றது. அந்த நாத்தத்துக்குள் செமிக்காத ஒரு பருப்பு இருந்தா போதும், இதையெல்லாம் பிளந்து விட்டு அது நுகர்ந்து எடுக்கும். ஆனால் பன்றியோட மலம் போட்டால் இங்க நாத்தம் இருக்காது. பையன் ஒரு குழந்தை மலத்தை போட்டாச்சுன்னா நாத்தம் ஆகுது. ஆனால் பன்றியின் உடல்லையோ நாத்தம் இருக்கின்றது. ஆனால் அதே சமயத்தில் பன்றி நுகரும் உணர்வுக்குள் தீமைகளை பிளந்து நல்ல பருப்புகளை எடுக்கின்றது. ஒரு சாக்கடைக்குள் நீங்க இதை எடுத்து பார்த்தா தெரியும். ஏன்னா இதை காட்டுவதற்காக என் குருநாதர் ஒரு வேலை செய்தார். இதை வந்து அனுபவபூர்வமா தெரிஞ்சுதான் உங்ககிட்ட சொல்றேன். டீ வாங்கிட்டு வரானா எனக்கு காப்பி அவருக்கு டீ வாங்கிட்டு வர சொன்னார். சாக்கடை பக்கம் உட்கார்ந்து விட்டார். சாக்கடை பக்கம் உட்காரும் போதுதான் வந்த உடனே அந்த சாக்கடையில் நள்ளி போட்டிருக்காங்க இந்த குப்பையை, அதை எடுத்து அவர் இதுலையும் கொஞ்சம் போட்டார், என்ன இதுலையும் போட்டார். அவர் தான் ஏற்கனவே கிழிஞ்ச வேசி எடுத்து கட்டிக்கிட்டு எதை வேணாலும் சாப்பிட்றாரு. நாம சுத்தத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நாம இதை எப்படி பார்க்க முடியும்? ரோட்ல போறவங்கெல்லாம் பார்க்குறோம். நல்ல நாய்க்கர் மருமம் பாரிய சாக்கடையில் உட்காந்து பைத்தியம் பிடிச்சிருக்கு. ஒரு பிள்ளைய கையில் கொடுத்த போட்டு இந்த மாதிரி பைத்தியம் பிடிச்சி எழுதியிருக்கிறான்னு என்னை பேசுறாங்க, காதுல கேட்குதுங்க. இவர் உட்கார வச்சுக்கிட்டு இருக்கிறார். இந்த சாக்கடை எடுத்து சாப்பிடுன்னு சொல்றாங்க. காப்பியில போட்டு நான் மேலும் கீழே போட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கிறேன். நான் கூட அது வந்து சம்சாரத்தை எழுப்பி விட்டதுனால அவர்கிட்ட வாக்கு நான் சொல்றபடி கேட்கறியா கேட்கிறேன்னு மாற மாட்டேன்னு மாற மாட்டேன் இப்படி வாக்கு கொடுத்து போட்டு அவர்கிட்ட சிக்கிட்டு தவிக்கிறேன். சாக்கடை அள்ளி சாப்பிட்றாங்கிறார். என்ன பண்றது, யோசனை பண்ணிட்டு இருக்கேன். நான் அப்படி பார்த்தோன்னே இங்க வாந்தி தள்ளுது. இங்க நினைச்ச உடனே அப்படி வாந்தி வர்றா குடலே பரட்டுங்க நினைச்ச உடனே. நாள முடியாது சாமி அப்படின்னு நான் சொல்றதை செய்யறேங்க செய்ய அப்படிங்கிறார்.
அப்ப நான் இது முடியல. அப்ப அந்த நேரத்தில் என்ன செய்யறாரு, சரி இதை கொட்டிட்டு போ, நான் சொல்றதை உனக்கு நம்பல, நீ போ அப்படின்ட்டார். அப்புறம் கொண்டு போய் வட்டக்கப்பை கொண்டு கொடுத்தா ஒரு பாய், ஐயா இந்த வட்டக்கப்பை உங்க வீட்டில் கொண்டு வச்சுக்கோங்க, காசு கொடுத்துருங்க அப்படின்ட்டார். இவர் அள்ளி போட்டதை வாங்க மாட்டேன்ட்டார். நாளைக்கு ஏதாவது நீங்க இந்த கொண்டு கொடுத்தேன்னு சொல்ல, கடைசியில் 2 பைசா உங்க வீட்டில் கொண்டு வச்சுருங்க, வட்ட சுட்டி இவ்வளோ விலை, அந்த காசை கொண்டு கொடுத்துருங்க, சரியா கொடுத்துறேன்ட்டு. இப்போ வரும்போது முறுக்கு, கடலைப்பருப்பு, பொட்டுக்கடலை மூணையும் வாங்கிட்டு வர சொன்னார். வாங்கிட்டு வந்தேன். இங்கேருந்து வரிசையில் 2 அடிக்கு ஒரு தரம் கோடு போட சொன்னார். வரிசையில் கோட்டே போனேன். அதில் என்ன செய்தார், முதல்ல இந்த பொட்டுக்கல்லை இதில் போட சொன்னார். அப்புறம் என்ன செய்தார், அது பக்கத்தில் முறுக்கு போட சொன்னார். எப்படி எடுக்கிறது? அது நீ பன்றின்னு ஒதுக்கிட்டு போற, நீ நாத்தமாகுன்னு சொல்ற, அதுல எதிராக எப்படி பிறக்கி எடுக்குதுங்கிறார். விலைக்கிட்டு நல்ல பருப்பு நுகருது, அதுக்கு அடுத்தாப்படி முறுக்கு எடுக்குது, அதுக்கப்புறம் மூணாவது தான் அந்த கபடில் இருக்கு. இப்படி போட்டதை அதை காமிக்கிறார் நேரடியாக. தாண்டா வராக அவதாரம் கடவுள் அப்படிங்கிறது, கடவுள்டா அப்படிங்கிறார். அது பன்றி கடவுள்னு சொல்ல போகும்போது மனுஷன் உடலை போட்டு பண்டி தலை போட்டு இது கடவுள்டா அப்படிங்கிறார். அப்ப அந்த நேரத்தில் அவர் சொல்ற பாஷையில் எது பண்ணும்போது எப்படி கடவுளானார்? இந்த பண்டிகையில கெட்டதை நீக்கி நீக்கி எடுத்து நல்லதை சேர்த்து கொண்டுதான் இப்ப நீ மனிதனா பிறந்திருக்கிற. இது பிறக்கிறதுக்கு காரணம் யாரு? இந்த உயிர் தாண்டா கடவுள் அப்படிங்கிறார். யாரு? அதுதான் தனக்குள் உணர்வை சேர்த்து சேர்த்து உடலை மாற்றிட்டு வந்தது. இன்னைக்கு ஒண்ணு கெட்டதை நீக்கிற உடல்ல இருந்து மலத்தை நஞ்ச பூரா நீக்கி விட்டுறது, இதுல சேர்த்ததுதான் இதுல வந்தது. நீ மனிதனா இருக்கிற இந்த ஆறாவது அறிவை வச்சு இந்த கெட்டதை நீக்க தெரியும், நீ எங்க போக தெரியும்னு. அப்பதான் கடவுள் அவதாரம்ங்கிற நிலையில அந்த வியாசகன் எழுதியது பேரண்டத்தை அப்படியே உட்கார்ந்து சாக்கடையில் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறோம். நாத்தம் எப்படியெல்லாம் போகுது, இப்ப நாறுதா நாறாம இருக்குதா, நீ எதை பாக்குற அப்படின்னு அந்த இடத்துல சாக்கடையில் இங்க போறவங்க வரவெல்லாம் நாயனாருக்கு நல்ல பைத்தியம் பிடிச்சி பிடிச்சி அது ஒரு பைத்தியம் ரோட்ல சுத்தணும், இவரும் பைத்தியமா இருக்கிறாருன்னு எல்லாம் பேசுறதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க. இங்க வந்த உடனே நான் சாக்கடையில் உட்கார்ந்து நீ தள்ளி உட்காரியாங்கிறாங்க. நீ சாக்கடையில் உட்கார்ந்த நீ எதை வேணாலும் செய்த, நீங்க ஐயா நீ கையில எதுவும் தொட்டு கொடுத்துறாது அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு நண்பர்கள்லாம் கொஞ்சம் பேசுறதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க. அப்புறம் நம்மளை போனால் அவரை பைத்தியக்காரர் மாதிரி அவர் போஸ்ட்ல கல்லை கொண்டு தட்டுவார். தட்டி போட்டு அலோன்னு சொல்லி போட்டு இங்கேருந்து போன் பண்றேன்னா அப்படிம்பாரு. ஏன் சாமி கல் தட்டுன்னு நான் போன் பண்றேன்னா அப்படிம்பாரு. எதுக்கு? நான் தாண்ட கடவுளுக்கு போன் பண்றேன்டா அப்படிங்கிறார். அப்ப இந்த கல்லை தட்டுறதுக்கும் இந்த உணவு நிலைக்கு நீ தாண்டா யாருன்னு ஏன்னு கேட்கிற, ஒருத்தனை நீ கேட்கல அப்படிங்கிறார். காரணம் இதுல வரக்கூடிய நாதங்களை திட்டி காட்டுறாருங்க. பாடுற விண்ணிலே நாதம் எப்படி வருதான்ட்டு. அப்போதான் அந்த உலகில் இருக்கக்கூடிய அந்த விண் உலகில் ஒவ்வொன்றும் எடுத்தோன்னு ஒன்றோடு ஒன்று மோதுது, மோதுன்னு ஒன்று சுருதிகள் மாறுது. அப்ப அதை அகன்று போன்னு சேர்த்து கொண்ட உணர்வுக்கு கூஜா மாதிரி இதை மாதிரி எல்லாம் அந்த விண்வெளியில உருவாகுது.
அது உருவாகி போன பின் அதனுடைய வேகமாக போகும்போது நாதம் எப்படி வருவதா பாருங்க. அதுக்குத்தான் தட்டி காமிக்கிறேன்டா நாதத்தை நீ பாரு அப்படின்ட்டு. இதெல்லாம் அனுபவபூர்வமா அவருடைய சக்தி கொண்டு உலகம் எப்படி இருக்கிறது என்று அவர் கண்டறிந்த உணர்வு அவருக்குள் இருந்து வருது.